Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான BREAKING news தான் பார்க்க போகிறோம். அதாவது pengal puyal காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியான இன்று வியாழக்கிழமை இருபத்தி மூணு மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். pengal puyal காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வானிலை அறிவிக்கையின்படி அடுத்த மூணு நாட்களுக்கு கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அதிக மாவட்டங்களில் மழைப்பொழிவு இப்போ பெய்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்திற்கு இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்த நெல்லை மாவட்டத்தில் தொடக்க பள்ளிகளுக்கு மட்டும், அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை. சென்னை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது மட்டும் இல்லாமல் தற்சமயம் வெளிவந்த அறிவிக்கையின்படி மேலும் நான்கு மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதுபோக திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடக்க பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. மேலும் தேர்வுகளும் ஒத்தி வச்சிருக்காங்க. திருவள்ளுவர் பல்கலைக்கழக தேர்வுகளும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று இருபத்தி ரெண்டு மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மூன்று மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பள்ளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கரூர், நெல்லை, அரியலூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, ராமநாதபுரம், திண்டுக்கல், திருவாரூர், காஞ்சிபுரத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி, திருவண்ணாமலையில் பள்ளி மற்றும் கல்லூரி, புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர், திருநெல்வேலி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் தொடக்க பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எஞ்சி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் மழையின் அளவை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் முடிவெடுப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.